Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்தால் நம் நலம் பெற முடியும், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட எண் நிறம் என்ன, மேலும் இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என பொதுவான நமது rasi palangal மூலமாக டீட்டெயில்டாக அனைத்து விஷயங்களையும் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த பன்னிரெண்டு ராசிகளில் உங்களுடைய ராசி பலனுக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் ராசி பலன்களை தனியாக பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஒருவேளை உங்கள் நண்பருடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, நீங்கள் மற்றவருடைய ராசி பலன்களையும் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அன்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சித்தர்கள் வாக்கின்படி அனைவருமே உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினை நினைக்காமல் வாழ்ந்தால் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட முடியும் என்பதை நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போது போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் இரண்டாம் இடத்தில் இன்றைய தினம் ராகுவும் மூன்றாம் இடத்தில் செவ்வாயும் காணப்படுகிறார்கள். பத்தாம் இடத்தில் புதன் மற்றும் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த யோகமான அமைப்பாகும். இன்றைய தினம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் ஈடுபடுவதன் மூலமாகவும் தியானம், யோகா போன்றவற்றை செய்வதன் மூலமாகவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அந்த ப்ரெஷரை வந்து குறைச்சிக்கலாங்க. மன அழுத்தத்தை நீங்கள் நீக்கிவிட கண்டிப்பாக இது உபயோகமாக இருக்கும். எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றபடி ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றக்கூடிய ஒரு யோகம் இப்போ இப்போ உங்களுக்கு இருக்கு. முன்னேற்றங்கள் உங்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக பொருளாதாரத்தில் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்களே நல்ல ஆர்வம் புதிதாக ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு சேலஞ்சிங்காக மாணவர்கள் இன்றைய தினம் உங்களது படிப்பை வந்து எடுத்துக்கிட்டு நல்ல ஆர்வமா புதிய விஷயங்களை கத்துக்கிறதுல இன்றைய தினம் கவனம் செலுத்துவாங்க. எனவே நமது மீனராசி அன்பர்களில் மாணவர்களுக்கு இப்பொழுது கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்கு. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே இன்றைய தினம் தீர்ந்து இன்றைய தினம் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு இன்றைய தினம் ஏற்படுங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். நீங்கள் கடன்களை அடைத்து முடித்து மகிழக்கூடிய வகையில் உங்களுக்கு பொருளாதார நிலைமை கண்டிப்பாக நல்ல முன்னேற்றத்தை பெறுங்க.
இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களது கடமைகளை புறக்கணிக்காமல் செய்வது நல்லதுங்க. அப்படி உங்களது கடமைகளை நீங்கள் புறக்கணிச்சிங்க அப்படின்னா உங்களோட கூட இருக்கக்கூடிய சில நபர்கள் வந்து கொஞ்சம் மன அழுத்தத்திற்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் என்பதால் அதை தவிர்த்து விடுங்கள். மற்றபடி குடும்பத்தில் இணக்கமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்தில் தன லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இருக்கிறதுனால மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் இன்றைய தினம் வியாபாரத்தில் இருக்கு. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஏக்க கனவுகள், சில கனவுகள் வந்து உங்களுக்கு அடிக்கடி வந்து போகும். அது கனவுகளாக மட்டுமே இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் இப்பொழுது நிஜமாகக்கூடிய வகையில் காதல் வாழ்க்கையில நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. எனவே ஏக்கம் அனைத்தும் தீரக்கூடிய யோகம் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு அமைந்திருக்கு. இன்றைய தினம் அலுவலகத்தில் பணிபுரிகிறவங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் உங்களது சக ஊழியர்கள் மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கட்டாயமாக அதிகரிக்கும். உங்களது தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய யோகம் இப்பொழுது வியாபாரிகளுக்கு இருக்குங்க. புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது அல்லது சின்னதாக இருக்க கடையை விரிவுபடுத்துறது போன்றவற்றை செய்வீங்க. இன்றைய தினம் அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு சக ஊழியர்களுடைய அந்த ஆதரவு பாராட்டுகள் எல்லாம் குவியறதுனால கண்டிப்பாக நீங்கள் மகிழ்ச்சியான ஒரு இன்றைய தினம் அலுவலக பணிகள் உங்களுக்கு அமையும் நண்பர்களே. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு இணக்கமான நல்ல சூழ்நிலைகள் தான் ஏற்படும். உங்களது வாழ்க்கை துணை உங்களை நன்கு புரிந்து கொண்டு சிறப்பாக நல்ல ஒரு சுவையான உணவு போன்ற ரொமான்டிக்கான நல்ல தருணங்களுடன் இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச் சிறப்பாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனலோடு அனைவரும் இணைந்திருக்கீங்களான்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு விதமான பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியும். முதலாவது, நமது பொதுவான rasi palangal வீடியோவானது ஒரு ஜோதிட ரீதியாக வழிகாட்டலாக ஒரு நண்பனாக உங்களுக்கு உங்களுடைய நாளை சிறப்பாக திட்டமிட உதவிகரமாக அமையும் என்பதால் நீங்கள் உங்களது நாளை சிறப்பாக திட்டமிடுவதற்கு நமது வீடியோ நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இரண்டாவது, தினசரி நமது வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நோட்டிஃபிகேஷன் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வயலட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமைங்க. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் என்பதால் உங்களது திறமைகள் மூலமாக நீங்கள் நல்ல பாராட்டுகளையும் நல்ல உயர்வையும் பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் பெருகும். குழந்தைகள் மூலமாக நல்ல ஒரு பெருமை மிக்க தருணங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. உங்களது குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க.
இன்றைய தினம் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களது அலுவலக பணிகளில் உயர் அதிகாரிகள் சில பேரை அறிமுகம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. சில புதிய அறிமுகங்கள் மூலமாக, சில புதிய நபர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல காரிய வெற்றிகளையும் சாதகமான சூழ்நிலையும் அமைத்துக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகுது நண்பர்களே. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி இன்றைய தினம் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரம் குறித்த புதிய வியாபாரம் குறித்த ஆலோசனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. எனவே புதிய தொழில் தொடங்குவதற்கு உகந்த தின தினமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் இன்றைய தினம் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சிருக்கலாங்கிற மாதிரியான ஒரு மனப்பக்குவம் இன்னைக்கு இருக்கும். நல்ல ஒரு சமாதானப்படுத்தக்கூடிய திறன் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. சிறந்த மனப்பக்குவம் இன்றைய தினம் உங்களுக்கு வரக்கூடிய யோகம் இருக்குது. எனவே உங்களது பிரச்சனைகளை கண்டு நீங்கள் பயப்படாமல் இன்றைய தினம் வேலை செய்வீங்க, பொறுமையோடு வேலை செய்வீங்க. கவர்மெண்ட் தொடர்பான பணிகளில் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை ஏற்படுதுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி லைக் பட்டன் அழுத்துறதை நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்போதான் நமது வீடியோ எத்தனை பேருக்கு ரீச் ஆகுது, எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களது நண்பர்கள் மீனராசி இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க், மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிகளுக்கும் லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்கள் நண்பர்கள் கண்டிப்பாக அவருடைய ராசி பலன்களை அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கொள்ளலாம் நண்பர்களே. உங்களது கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களோட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மேலும் நமது சேனலோடு இணைந்திருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே அனைவருமே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எப்போதும் இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.